வணக்கம் tamil நண்பர்களே, tamil சாபாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். karthikai deepam serial பரபரப்பான காட்சிகளோட ரொம்பவும் சூப்பர் ஹிட்டாக இப்போது ஒளிபரப்பாயிட்டு வருது. ஆனால் யாரும் எதிர்பார்க்காத வகையில் அன்எக்ஸ்பெக்டடாக abhiramiயா இந்த சீரியலில் கார்த்தி அவங்களோட அம்மாவாக நடிக்கிற meera அவங்க மறைந்த மாதிரி காட்சிகள் வந்திருக்கு. கார்த்தி meera இருவருமே இந்த சீரியலில் ரொம்பவும் சூப்பராக அம்மா மகன் கதாபாத்திரத்தில் அப்படியே தத்ரூபமாக நடிச்சிட்டு வந்தாங்க. திடீர் மறைவு காட்சி இப்போது ரசிகரிடையுமே கவலையை ஏற்படுத்தியிருக்கு. சமீபத்தில் karthikai deepam serial shooting செட்லேருந்து meera அவங்க இப்போது ஒரு மாங்காய் சாப்பிட்ற மாதிரி ஒரு வீடியோ மட்டும்தான் வெளியிட்டிருந்தாங்க. இதுதான் இவங்க ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து எடுத்துக்கிட்ட கடைசி வீடியோ. சீரியலில் இனி இவங்க வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவும் குறைவாக இருக்கும். சில மாண்டேஜ் காட்சிகளில் இவங்க வந்தாலும் இனி சீரியலில், அதுவும் karthikai deepam சீரியலில் இவங்களை ரொம்பவும் மிஸ் பண்ண போகிறோம். திடீர்னு karthikai deepam சீரியலில் இவங்களோட காட்சிகள் முடிக்கப்பட்டதுக்கான காரணம் என்னன்னு தெரியல. ஒருவேளை கதைக்களத்துக்காக இந்த காட்சிகள் வைக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் meera அவங்க அபியா ரொம்பவும் சூப்பராக நடிச்சிருந்தாங்க. karthikai deepam சீரியலில் அபி கதாபாத்திரத்தை கண்டிப்பாக ரொம்பவும் மிஸ் பண்ண போகிறோம். நீங்கள் எவ்வளோ மிஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க.